காலபைரவருக்கு உகந்த திதி அஷ்டமி திதி. இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமையில வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. கால பைரவரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் பார்த்தா ராகு காலம். ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்திற்கும் கால பைரவருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் போயிட்டு ராகு காலத்தில் நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனையில் கலந்துக்கோங்க. பைரவருக்கு பன்னீர், புனுகு, ஜவ்வாது இந்த மாதிரி வாசனை மிகுந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. பைரவரின் சன்னதிக்கு முன்னாடி ஒரு சின்ன பூசணிக்காயை ரெண்டாக நறுக்கி அந்த பூசணிக்காயை வெளிப்புறம் முழுவதும் மஞ்சளை தடவி 5 இடங்களில் குங்குமம் போட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு சிவப்பு நிற துணியில் 27 மிளகை மூட்டையாக கட்டி அதை திரியாக பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்க. ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவாய நமக இந்த மந்திரத்தையும் ஓம் ஸ்ரீம் கால பைரவரை போற்றுங்கிற இந்த மந்திரத்தை முழு மனதோட 108 முறை பாராயணம் செய்யுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டங்களும் கண்டிப்பாக தீரும் கால பைரவரை நம்பி.